ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
குஜராத்தின் சூரத் நகரில் ஆம் ஆத்மி கட்சியின் பொதுக்கூட்டம் நேற்று நடந்தது. அக்கட்சி நிர்வாகி கோபால் இத்தாலியா மேடையில் பேசும்போது, பாரதிய ஜனதா ஆளும் மாநிலத்தில் பல்வேறு குற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என கூறி தமது பேன் பெல்ட்டை கழற்றி தம்மை தாமே அடித்துக் கொண்டார். முன்னதாக ஆம்ரேலியில் பாரதிய ஜனதா தலைவர் ஒருவரை இழிவுபடுத்த முயன்றதாக பெண் மீது வழக்கு பதியப்பட்டதை சுட்டிக்காட்டி பேசிய கோபால், பாரதிய ஜனதா ஆட்சியில் ஊழல்வாதிகளாக உள்ள தலைவர்கள், அதிகாரிகளால் மக்கள் நீதி கிடைப்பது கடினமாகிவிட்டது என்றார். இது மட்டுமல்ல, மார்பி தொங்கு பாலம் இடிந்தது, வதோதரா படகு கவிழ்ந்தது, கள்ளச்சாராய சோகங்கள், தீ விபத்துகள், ஆட்தேர்வு வினாத்தாள் கசிவு போன்ற பல சம்பவங்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னால் நீதி கிடைக்க செய்ய முடியவில்லை. குஜராத்தின் ஆன்மாவை எழுப்ப விரும்புகிறேன் என கூறி அவர் பெல்ட்டால் அடித்துக் கொண்டார். இது சமீபத்தில் திமுக அரசை கண்டித்து பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை பொதுவெளியில் தம்மை தாமே அடித்துக் கொண்டதை நினைவுபடுத்தியது.